வேகம் கெடுத்து
நின்ற நிமல நின்ற நிமலன் அடி போற்றி.
மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை.
முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான்.
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை.
முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான்.
திருச்சிற்றம்பலம். செத்திலா பத்து. இருபத்தி மூன்றாவது பதிகம், எட்டாம் திருமுறை. மாணிக்க வாசக பெருமானால் ஓதப்பட்டு சிவபெருமானால் எழுதப்பட்டு மூன்றாம் நூற்றாண்டிலே தில்லையிலே அருளப்பட்ட எட்டாம் திருமுறை திருவாசகம் இருபத்தி மூன்றாவது பதிகமாக அமைந்தது இந்த செத்திலா பத்து. இன்றைய தலைப்புக்கு உகுந்த பதிகம் இது. இன்று நாம் எடுக்க போகக்கூடிய இறைவனால் குருவால் நமக்கு அருளப்பட்ட இன்றைய சூட்சமமாக விளங்கக்கூடிய பதிகத்தினுடைய ஒத்திட்டு போகக்கூடிய பதிகம் இந்த செத்திலா பத்து. திருப்பெருந்துறையில் அருளியது. சிவா ஆனந்தம் அளவுரு கொணாமை என்ற உட்தலைப்பை கொண்டிருக்கக்கூடிய இப்பதிகம் மனம் மொழி மெய்களால் இறைவனையும் குருவையும் உணர்ந்து ஓதக்கூடிய பதிகமாக இது இருக்கட்டும். எல்லா ஆன்மாவும் தன்னுடைய வினைப்பயன்கள் கரையுமாறு கண்ணீர் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
பொய்யனே நகம் நெக புகுந்த முதூரும் புதுமலர்காழல் இணையடி பிரிந்தும்.
கையனேன் இன்னும் செத்திலே நந்தோ பிழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தே.
ஐயனே அரசே அருட்பெரும் கடலே அத்தனே ஆயன் மாக்கரி ஒன்ன
செய்ய மேனியனே செய்வகையறியே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே.
சிவனே சிவனே.
இறைவனே, என்னுடைய திருக்கரங்களில் இந்த திருவாசகம் கிடைத்த பிறகும் கூட விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். அதில் இருக்கக்கூடிய உட்பொருளை உணரக்கூடிய தன்மையை இல்லாமல் இந்த ஜீவாத்மா தவித்துக் கொண்டிருக்கிறது ஐயா. இதனுடைய பரம்பொருளை நினைந்து உருகுமாறு என்னுடைய ஜீவாத்மாவை மாற்றிவிடு. கையனே இன்னும் செத்திலே நந்தோ. இறைவனே, உருகாத தன்மையில் கிடைக்கப்பெற்ற இந்த மானுட சட்டை இனி எனக்கு வேண்டாம். இந்த சட்டை தான் உருகாத தன்மையில் என்னை வைத்துக் கொள்கிறது என்றால் இந்த மானிடம் சட்டை இந்த தேகமாகப்பட்டது இனியும் எனக்கு வேண்டாம். உன் திருவடியில் என்னை புகுமாறு செய்துவிடு. உன் உட்பொருளை இந்த திருவாசகத்தை ஓதும்பாது உணரும்படி எனக்கு செய்துவிடு. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வானரும் பிறரும்
வற்றியாரும் நிர்மலரடி காணா மன்ன என்னையோ வார்த்தையுள் படுத்து
பற்றினாய் பதையே மனமிகு உருகே பருகிலேன் பரியா உடல் தன்மை.
செற்றிலேங்கில் திருத்தருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே
சிவனே சிவனே.
புலையனேனையும் பொருள் என நினைந்தும் அருள் புரிந்தனை புரிதலும் கலித்து
தலையினால் நடந்தேன் விடை பாகா சங்கராயனில் வானவர்க்கெல்லாம்.
நிலையனே அலை நீர் விடம் உண்ட நித்தனே அடையார் புறம் எரித்த
சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிலையனே ஏனை செத்திட பணியா திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே.
சிவனே சிவனே.
இறைவனே, எவ்வளவோ நான் விழுந்து விழுந்து உன்னிடம் கேட்கும் பொழுதெல்லாம் உன் செவிகளில் விழாமல் சிலையாக உன்னை மாற்றிக்கொண்டு பார்த்து என்னை ரசித்துக் கொண்டிருக்கிறாயா. நீ இருக்கும் இடத்தில் என்னை வந்து சேர்த்து விடு, இல்லை என்று சொன்னால் நான் இருக்கும் இடத்தில் நீ வந்து சேர்த்து விடு. இப்படி இரண்டும் இல்லாமல் என்னை செத்தும் செத்து இல்லாமல் பிழைக்க வைக்காதே. ஒரு ஆணையிடு, நீ மாண்டு விடு, நீ செத்து விடு என்று ஒரு சொல் சொல், உன் திருவடியில் ஓடி வந்து கலக்க தயாராக இருக்கிறேனே என் பெருமானே. உன் கருணையை நீ வாரி வழங்கிவிடு. இனியும் ஒரு தடையும் கொடுக்காமல் இந்த ஜீவாத்மா உன் திருவடியில் கலக்குமாறு செய்துவிடு. அன்பராகி மாற்று அருந்தவம் முயல்வார் ஐயனும் மாலும் மற்ற அழல் உருமெழுகா.
என்பதாய் நினைவாயனை பால இங்கு என்னை எற்றினு கண்டாய்.
வன்பராய் முரடொக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது.
தென்பராத்துறையாய் சிவலோக திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே.
சிவனே சிவனே.
இறைவனே, உன்னை எவ்வளோ பேர் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் புலப்படாத நீ உன்னை தேடாமலேயே என் கையில் திருவாசகத்தை கொடுத்து நீயே வந்து என்னை தஞ்சமடைய வைத்திருக்கிறாய் என்றார். அதை கேட்கும் பொழுதும், இந்த செவி வழியாக அதை கேட்கும் பொழுதும், கண்கொண்டு இந்த திருவாசக வார்த்தைகளை பார்க்கும் பொழுதும் என் சிந்தையாகப்பட்டது முரடாக இருக்கிறது, என் கண்ணாகப்பட்டது மரமாக இருக்கிறது, என் செவி இரும்பினும் வலிதாக இருக்கிறதே. உருகும் தன்மையை பெறாமல் இந்த உறுப்புகள் இருந்து பயன் என்னப்பா? உன் வார்த்தைகளை தேடாமலேயே நீ எழுதிய அத்தனை வார்த்தைகளையும் கரங்களிலே கொடுத்து கண் வழியே பார்க்க சொல்கிறாய், செவி வழியே கேட்க சொல்கிறாய். அத்தனையும் என் சிந்தையில் நீ புகுமாறு நீயே வந்து அதை முயற்சி செய்த பொழுது கூட தவிர்த்து விட்டு என் சிந்தையெல்லாம் எங்கோ பறந்து கொண்டிருக்கிறதே. இறைவனே, என் செவியும் என் கண்ணும் என் சிந்தையும் உன்னை மட்டுமே நோக்குமாறு எனக்கு செய்துவிடப்பா. ஆட்டு தேவத்தம் விதி ஒழி தன்பார் ஐயனே என்றும் அருள் வழி இருப்பே.
நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உன்னை திரிமுடாருளை.
காட்டி தேவனின் கழலினை காட்டி காய மாயத்தை கழித்தருள் செய்ய.
சேட்டை தேவர்தம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே.
சிவனே சிவனே.
அருக்கிலே ஊட்டல் துணி படத்தீப்புக்கு ஆக்கிலே திருவருள் வகை அறியே.
பொருகிலே உடல் போக்கிடம் காணி போற்றி போற்றி என்போர் விடைபாத.
இறக்கிலே உன்னை பிரிந்தினிதிருக்க என் செய்க நீது செய்க என்றருளாய்.
சிதைத்தனே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே
சிவனே சிவனே.
இறைவனே, உன்னை நினைந்து உருகாத இந்த கண்கள், உன்னை உருகி செவிபட கேட்டுக்கூட உருகாத இந்த மனம், உன்னை பற்றி நினைந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட இந்த திருவாசகத்தை கேட்டு வராத இந்த தேகம், இதை எப்படி நான் இன்னமும் இதை வைத்துக் கொள்வது? இதனோடு எப்படி நான் இன்னமும் உறவு கொள்வது? அறுக்கிலேன் உடல் துண்டு துண்டாக அறுத்து போட்டு விடலாமோ என்ற சிந்தை கூட எனக்கு வருகிறது. இல்லை என்றால் துணிப்பட தீப்புக்கு ஆர்க்கிலே தீயிலே வெந்து வீழ்ந்து விடலாமா என்று கூட என்று எனக்கு தோணுகிறது. உன் திருவருள் அடைய எனக்கு வகை அறியே பொறுக்கிலே இனி இந்த உடல் போக்கிடம் காணி. இறைவனே, நீயே வந்து உன்னை பிரியாது இனி இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு ஓர் உத்தரவிடு. அந்த உத்தரவுக்காக உனக்கு நான் ஏங்கி தவித்திருக்கக்கூடிய திருவண்ணாம் திருப்பெருந்துறையை மேவி இருக்கக்கூடிய சிவனே, எனக்கு ஓர் உத்தரவு இடுமாறு வந்து எழுந்தருள வேண்டும். என் உறுப்புகள் உன்னை தொழ வேண்டும். என்னுடைய கண்கள் உன் திருவடியை பார்க்க வேண்டும். என் செவிகள் உம்மை பற்றியே வார்த்தைகளை கேட்குமாறு எனக்கு செய்துவிடு. இவையெல்லாம் கேட்காத வண்ணம் இருக்குமாயின் இனி இந்த உடல் எனக்கு வேண்டாம், இதை அறுக்குமாறு எனக்கு ஒரு ஆணை இடு. எவ்வளவு உருகி மணிவாசக பெருந்தகை அந்த பக்தியினுடைய உச்சத்தை காட்டுகின்றார். இவ்வளவு நம் உட்பொருளை உணர்ந்து கூட நம் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் இந்த திருவாசகத்தை படிக்கும் பொழுது கிடைக்கவில்லை என்றால் இந்த ஆன்மா எதை நினைத்துத்தான் உருகி பெருகப் போகிறதோ தெரியவில்லை. நம்மளுடைய மகன் ஒரு நாள் பேசவில்லை என்றால் நம்மளுடைய கண்களில் நீர் பெருகுகிறது. நம்மளுடைய கணவன் ஒரு நாள் ஒருவேளை ஆசையாய் பேசவில்லை என்றால் அந்த கோபத்தினுடைய உச்சியில் நம் கண்கள் பெருகி கண்ணீராய் கொட்டுகிறது. நாம் தேவைப்படுவது எதுவும் கிடைக்கவில்லை என்றால் கண்களில் கண்ணீர் பெருகக்கூடிய தன்மையை பெற்றிருக்கக்கூடிய மானுட சட்டையை தாங்கி இந்த ஜீவாத்மா சிவனே, உன்னை மறந்து எப்போ எப்பிறவியை தொடர்ந்து பிறவியை எடுத்திருக்கிறேனே, இப்பிறவியில் நீ நினைக்குமாறு எனக்கு திருவாசகத்தை கொடுத்திருக்கிறாயே என்று ஒரு கணம் உன்னுடைய உடலாகப்பட்டது உருகும் தன்மையை கிடைக்கவில்லை என்று சொன்னார். இந்த தேகம் இருந்து பயன் என்ன? மாயனே மறி கடல் விடம் உண்டு வானவாமணி கண்ட தெம்மமுதே.
நாயினேனுனை நினையவும் மாட்டேன் நம சிவாய என்று உன்னடி பணியான்.
பேயன்னாகிலும் பெருநெறி காட்டாய் பிறை குலாசாடை பிஞ்சகனேயோ.
சேயல் ஆகி நின்று அலறுவதலகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே,
சிவனே சிவனே.
நாயை விட கேவலமாக இந்த பிறப்பை பிறந்திருக்கிறேன் ஐயா. நீ உன்னை எதிர்த்த தட்சன் யாகத்துக்கு செய்த சந்திரன் அங்கே கலந்து கொண்டான். அவன் பிழையை மன்னித்து அருளுமாறு மீண்டும் ஓடி வந்து உன் திருவடியில் புகுந்த பொழுது அவனை எடுத்து நீ சடைமுடியில் சூடிக்கொண்டாய். கொடிய நாகமாகப்பட்டது எல்லோரையும் பயமுறுத்துகிறது. அதை எடுத்து உன் கழுத்திலே சூடிக்கொண்டாய். இந்த உலகத்தை அழித்தே தீருவேன் என்று சபதம் செய்து கங்கையாகப்பட்டு பொங்கி வருகின்றாள். அவளை எடுத்து நீ சடையில் சூடிக்கொண்டாய். இப்படி தவறு செய்பவர்களை எல்லாம் எடுத்து நீ தலையில் சூடிக்கொண்டு அழகு பார்த்த எம்பெருமானே, அவர்கள் செய்யாத இந்த தவறையெல்லாம் அடியேன் எதையேதும் செய்துவிட்டேனோ? உன் தலையில் இடத்தை நான் கேட்கவில்லை, உன் திருவடியில் ஓரமாக ஒரு இடத்தையாவது தந்துவிடு. உன் திருவடியிலே என்னை வைக்குமாறு ஏற்ற ஜீவாத்மாவாய் இதை மாற்றிவிடு. சேயன் ஆகி நின்று அலறுவது அழகோ? நீ தூரத்திலேயே நின்று நான் அலறுவதெல்லாம் பார்த்து கொண்டிருப்பது உனக்கு அழகாக தெரிகிறதா? எப்பொழுது உன் திருவடியில் புகுமாறு என்னை செய்ய போகின்றாய்? போது சேராயன் பொருட்கடல் கிடந்தோன் புரந்தர ஆதிகள் நிற்க மற்றென்னை.
ஒரு குறைக்கலல் குறி கொள்கையென்று தொண்டது கூட்டம்.